Hi friends, happy morning. எல்லாருக்குமே ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். கடைசியாக போட்ட மினி விலாகில் வந்து கொஞ்சம் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. கொஞ்சம் வந்து சப்ஸ்கிரைபருமே வந்திருந்தாங்க. இந்த வேலை வந்து நானாக ஸ்டார்ட் பண்ணது தான். எதுவாக இருந்தாலும் இது என்ன மட்டும் தான் செய்கிறோம். கஷ்டமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, யாருமே இந்த வேலை செஞ்சே ஆகணும் அப்படின்னு என்னை யாருமே ப்ரெஷர் பண்ணலை. ஒரு வருஷமாக செஞ்சுட்டே இருக்கோம். நம்மளுக்கு வந்து ஒரு தௌசண்ட் சப்ஸ்கிரைபரை நம்மளால் வந்து ரீச் பண்ண முடியலையே அப்படின்ற ஒரு கஷ்டம் தான். சரி ஓகே, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்க போகிறதில்ல, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு இது விடுறதுக்கு மனசு இல்லை. ஏன்னா ஒரு வருஷம் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டோம், இது பாதியில் நம்மளால் விடவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் வந்து ஒரு சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒரு ஒன் மந்த் ஆகிடுச்சு. அதுலேயுமே வந்து ப்ராப்பராக சேனல் போட்டுட்ருக்கேன், வீடியோ வந்து போட்டுட்ருக்கேன். ஏன்னா வந்து எனக்கு வீடியோனா என்னன்னே தெரியாது, யூடியூப்னா என்னென்னு தெரியாது, பார்ப்பேன் அதை எப்படி பண்ணுறது என்னெல்லாம் எனக்கு அந்த வேலையை பற்றி எதுவுமே தெரியாது. ஷார்ட்ஸுக்கு எப்படி வந்து ஃபோனில் வந்து நம்ம வீடியோ எடுக்கணும், வீடியோ லாங் வீடியோக்கு எப்படி வந்து விலாக் எடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே தெரியாது. நான் ஒரு வருஷம் நானாக கற்றுக்கிட்டதுக்கப்புறம் வந்து ப்ராப்பராக வந்து நான் அதில் வந்து ஷார்ட்ஸ் வந்து போட்டிருக்கேன். நான் வந்து நாளைக்கு வர விலாகில் வந்து அது கண்டிப்பாக வந்து டீட்டெயிலாக வந்து ஷேர் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் வந்து லிங்க் அதுக்குள்ளே எப்படி போகுதுன்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை நான் எப்படி போயிட்டு நம்ம வந்து சேனல் வந்து அந்த சேனலுக்கு வந்து எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுறது அப்படின்ற மாதிரி காமிக்கிறேன். அதில் ஃபுல்லாமே சாங்ஸ் மாதிரி தான் போட்டிருக்கேன். அதுவுமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து நாளைக்கு வர விலாகில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். சரி ஓகே, நாளைக்கு பார்ப்போம். Thank you.